காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 445. கானல் நீர். மிருகதிருஷ்ணா என்றால் கானல் நீர் என்று அர்த்தம். ஏன் அப்படி அர்த்தம்? இதிலே மிருகம், திருஷ்ணா என்று இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. மிருகம் என்றால் விலங்கு என்பது பொது அர்த்தம். அதோடு கூட சம்ஸ்கிருதத்தில் மிருகம் என்றாலே விலங்கினத்தில் குறிப்பாக மான் என்ற ஒரு பிராணியை விசேஷமாக குறிக்கும். சம்ஸ்கிருத வார்த்தைகளை தமிழில் வழங்குகிற போது சிலதில் அர்த்தத்தில் வித்தியாசம் ஏற்படுகிறது. தமிழில் மிருகம் என்றால் பொதுவான விலங்கினம் மட்டும்தான். ஆடு, மாடு, கழுதை, குதிரை, மான், புலி, சிங்கம் எல்லாமே நமக்கு மிருகம்தான். சம்ஸ்கிருதத்தில் இந்த அர்த்தம் இல்லாமல் இல்லை. ஆனாலும் மானை மட்டும் குறிப்பாக மிருகம் என்று சொல்வது சம்ஸ்கிருத வழக்கு. மிருகபாணி, மிருகதரன் என்றெல்லாம் பரமசிவனுக்கு ஏன் பெயர் இருக்கிறது என்றால் அவர் கையிலே ஒரு மானை பிடித்து கொண்டிருப்பதால் தான். இது மாதிரி இன்னொரு வார்த்தை பசு என்பது. பசு என்றால் தமிழில் மாடு, ஆணினம் ஒன்றைத்தான் நினைப்போம். ஆனால் சம்ஸ்கிருதத்தில் பசு என்றால் அது ஆடு, மாடு, குதிரை, கழுதை, புலி, சிங்கம், மான் ஆகிய எல்லா விலங்கையும் குறிக்கும். அதிலே குறிப்பாக யக்ஞத்தில் பலியாகும் மிருகத்தை பசு என்பார்கள். ஆடுதான் பெரும்பாலும் பலியாவதால் யக்ஞ பசு என்றாலே ஆடு என்றுதான் அர்த்தமாகும். மாட்டுக்கும் அந்த பெயர் உண்டு. பாமர நிலையில் உள்ள மனுஷனும் கூட பசுதான். காளை மாட்டை வாகனமாக வைத்து கொண்டிருப்பதோடு ஜீவாத்மாவுக்கெல்லாம் மேலான பரமாத்மாவாகவும் இருப்பதால் ஈஸ்வரனை பசுபதி என்கிறோம். அவர் மிருகபாணி, பசுபதி இரண்டாகவும் இருக்கிறார். சம்ஸ்கிருதத்தில் மானினத்தை மட்டும் விசேஷமாக குறிப்பிடும் மிருக என்ற சொல்லால் நாம் எல்லா பிராணிகளையும் குறிப்பிடுகிறோம் என்றால், இதற்கு மாறாக எல்லா பிராணிகளையும் குறிப்பிடுகிற பசு என்ற சொல்லால் மாடு ஒன்றை மட்டுமே குறிப்பிடுகிறோம். இங்கே மிருக திருஷ்ணா என்கிற போது மிருகம் என்றால் மான் என்று அர்த்தம். திருஷ்ணா என்றால் தாகம், நீர் வேட்கை என்று அர்த்தம். தர்ஸ்ட் என்ற வார்த்தையும் திருஷ்ணாவிலிருந்து தான் வந்திருக்கும் போல் இருக்கிறது. மிருக திருஷ்ணா என்றால் மானின் தாகம் என்று அர்த்தம். மானின் தாகத்துக்கும் கானல் நீருக்கும் என்ன சம்பந்தம்? பாலைவனங்களில் நிறைய மான் கூட்டங்கள் இருக்கும். அவற்றுக்கு வெயில் காலத்தில் ஹாஹ என்று தாகம் எடுக்கும். ஆனால் பாலைவனத்தில் ஜலம் கிடைக்குமா? கிடைக்காவிட்டால் போகிறது. அங்கே ஜலமே கிடைக்காது என்பதாவது தெரிந்துவிட்டால் மான் கூட்டம் பாலைவனத்தை விட்டு வெளியிலே உள்ள நீர்வளம் உள்ள நாட்டுக்கு ஓடி வந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் இதையும் செய்ய முடியாமல் ஜலமே இல்லாத பாலைவனத்தில் ஜலம் இருக்கிற மாதிரி ஒரு ஏமாற்று ஜாலம் நடக்கிறது. அதுதான் கானல் நீர் என்பது. பிரதிபிம்பம், ஒளிச்சிதறல் தியரிகளை கொண்டு சயின்ஸில் இதை விளக்குகிறார்கள். மொத்தத்தில் இது என்னவென்றால், பாலைவனம் மாதிரியான ஒரு விஸ்தாரமான வெளியில் ரொம்பவும் உஷ்ணம் ஏறி போய் காற்று பிரதேசம் லேசாகி விடுகிற போது தூரத்திலிருந்து பார்க்கிறவர்களுக்கு ஜலத்திலே பிரதிபிம்பம் தெரிகிற மாதிரி மண்ணிலேயே தெரிகிறது.
தூரத்திலிருந்து பார்க்கிறபோது வெறும் மணற்பாங்கான பூமியே ஒரு நதி ஓடுகிற மாதிரி தெரியும். அதை நோக்கி போக போக அதுவும் தள்ளி போய்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட கானல் நீரை பார்த்து மான்கள் வாஸ்தவமான ஜலம் என்று நினைத்து அதை தேடி தேடி ஓடி கடைசியில் ஓட முடியாமல் களைத்து வெயிலின் உஷ்ணம் தாங்காமல் ரொம்பவும் பரிதாபமாக ஜீவனை இழக்கும். சம்ஸ்கிருதத்தில் மிருக் என்றால் தேடுவது என்று அர்த்தம். ஓயாமல் எதையாவது தேடி ஓடிக்கொண்டே இருப்பதுதான் மிருகம். கானல் நீரை தேடி ஓடி மடிவது மான் என்ற மிருகத்தின் பரிதாபமான காரியமாக இருக்கிறது. லோகமெல்லாம் மாயை என்று அத்வைத சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. அது எப்படி மாயை? லோகம்தான் கண்ணுக்கு தெரிகிறதே என்று கேட்டால் கானல் நீர் கூடத்தான் கண்ணுக்கு தெரிகிறது. அதனால் அது நிஜமாகி விடுமா? அப்படித்தான் இந்த லோகமும் ஒரு கானல் நீர் என்று அத்வைத கிரந்தங்களில் சொல்லியிருக்கிறது.